அன்புள்ள சின்னத்துறை கனகசபை எழுதியது. என் மகன் பிஏ பாஸ் செய்து விட்டான். உன் மகளுக்கும் கல்யாண வயது இருக்கும். இருந்தும் உன் மகளை நான் பார்த்ததும் இல்லை. என் மகனையும் நீங்கள் யாரும் பார்த்ததில்லை. பழைய விரோதத்தை மறந்து என் தவறை மன்னித்து நம் இரண்டு குடும்பங்களும் ஒன்று சேர வேண்டும். அதற்கு உன் மகளை என் மகனுக்கு கல்யாணம் செய்து வைப்பதுதான் சரியான வழி என்று நினைக்கிறேன். உன்னுடைய நல்ல பதிலை உடனே எழுது. இப்படிக்கு உன் மைத்துனன் கனகசபை. மைத்துனன் மண்ணா கட்டி.
அண்ணன் இவ்வளவு தூரம் கேட்டு எழுதியிருக்காரு, நாமும் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சுட்டா என்னங்க?
உனக்கு அறிவு இருக்கா? நம்ம கல்யாணத்துல என்ன எவ்வளவு அவமானப்படுத்தினா அதை மறக்க முடியுமா?
ஏன்பா இப்படி கோவமா பேசுறீங்க?
சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு உங்க அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்த சமயம் எங்க அப்பா இந்த வீட்டை கடல்ல வச்சுட்டு போயிட்டார். இந்த வீடு ஏலத்துக்கு இருந்துருச்சு. அம்மீனா கல்யாண பந்தலுக்கே வந்தான். அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அப்பா மாமா கிட்ட பணத்தை வாங்கி கடனை அடிச்சிட்டீங்களா?
கருமிப்பைய அவனா கொடுப்பான். அம்மீனா விஷயத்த சொன்ன உடனே மாப்பிள்ளைய கூட பார்க்காம கண்டபடி பேசினாமா. கால்ல விழுந்து கெஞ்சின. அதுக்கு அவன் சொன்னா, என் தங்கச்சியை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேன், பணம் தர முடியாது, வெளியில போடான்னு வரட்டினான். காரி துப்புனாமா.
எங்க அண்ணனுக்கு கொஞ்சம் முன் கோபம்,
எனக்கு பின்கோபம், அதனாலதான் நான் இப்ப பேசுறேன். அன்னைக்கு எல்லா இதுலயும் என்ன தலைகுனிய வச்சான். என் சொந்த முயற்சியில சம்பாதிச்சு இந்த வீட்டை திருப்பினேன்.
அண்ணன் தான் எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டு லெட்டர் எழுதிட்டாரு.
அவன் மனுஷனா கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாத கல் நெஞ்சக்காரன். அன்னையோட விட்டுட்டானே அவன் முகத்துல முடிக்கிறத. என் பொண்ணு அவன் மகனு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட என் கையாலே அவனை கொன்னுடுவான்.
ஏ கனக சபை, கடைசியாக சொல்கிறேன், உன் குடும்பம் ஒரு மானங்கெட்ட குடும்பம். நீ ஒரு வெட்கம் கெட்டவன். உன் மகன் ஒரு பெரிய அயோக்கியனாக இருப்பான் என்பது அவனை பார்க்காமலே எனக்கு தெரியும். உங்களோடு எங்கள் குடும்பத்திற்கு எந்த சம்பந்தமும் வேண்டாம். இப்படிக்கு சின்னதுரை.
என்னங்க இப்படி எழுதிட்டாரு உங்க மச்சினரு?
நான் தான் அப்பவே சொன்னேனே கல்யாணி, பொண்ணு கேட்டு லெட்டர் எழுது நீ தான் சொன்ன.
எனக்கு என்னங்க தெரியும் அவர் இப்படி எழுதுவாருன்னு? ஏதோ பழைய விரோதம், ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருக்கட்டுமேனு நான் பார்த்தேன். ஏங்க உங்க தங்கச்சியாவது அவருக்கு புத்தி சொல்லக்கூடாது?
யார் சொன்னாலும் கேட்க மாட்டான் அந்த சின்னதுரை. பாவம் என் தங்கச்சி பார்வதி, அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா?
அப்பா, இன்னி பேப்பர்ல மாலதியோட போட்டோ வந்திருக்கு.
உம் சொந்த தங்க மக நேர்ல பார்க்க கூட எனக்கு கொடுத்து வைக்கல.
எதுக்குடா பேப்பர்ல போட்டோ வந்திருக்கு?
ஏதோ விளையாட்டு போட்டியில முதல் பரிசு வாங்கியிருக்கானா.
ரவி, மாலதிய உனக்கு பெண் கேட்டு லெட்டர் எழுதினதுக்கு சின்னதுரை எனக்கு பதில் எழுதியிருக்கான்.
என்னப்பா இருக்காரு?
ஏதோ மானம் கெட்டவன் அவன் இவன்னு
ஒண்ணும் சொல்லிக்க முடியாது இல்லடா, ஏதோ கண்ணா பின்னான்னு எழுதியிருக்கான்.
அப்பா, நீங்க முதல்ல பொண்ணு கிட்ட எழுதினப்போ நான் வேண்டான்னு தடுத்தேன் இல்ல?
இப்ப மட்டும் என்ன, நீ நினைச்சபடிதான் நடக்குது.
இல்லப்பா, பேப்பர்ல மாலதியோட போட்டோவை பார்த்த உடனே மாலதியை தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டப்படலப்பா.
அடிஷக்க என்னன்னா வயலுக்கு காதல் வந்துடுச்சு. அடபடா அறிவு கெட்டவன, முடியாதுன்னு எழுதி விட்டான்டா.
எழுதிட்டா நாம பேசாம இருந்துடுறதா? ஏப்பா, அப்புறம் நம்ம மதிப்பு என்ன ஆறுது? மறுபடியும் மறுபடியும் விடாமுயற்சியோட எழுதி பார்க்கணும்.
நீ பரீட்சைக்கு எழுதின மாதிரி நம்ம குடும்பத்தை மானங்கெட்ட குடும்பம்னு எழுதினான் பாரு, அது சரியா இருக்குடா.
என்னப்பா? அப்பா, நான் நிச்சயமா சொல்றேன், மாலதியை கல்யாணம் செய்துக்கலைன்னா நான் பிரம்மச்சாரி தான்.
மறுபடியும் சின்னதுரைய கேட்க நான் தயார் இல்ல, அவன் சுத்த முரடன்.
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம்ப்பா, எனக்கு பர்மிஷன் கொடுங்க. நான் மாலதியை கல்யாணம் செய்துக்கிட்டு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்த்துறேன்.
டேய், நீ பிரம்மச்சாரியாவே இருக்கிறது பெட்டர்.
நீ என் மகன் தான் தெரிஞ்சதும் சின்னதுரை பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு தீர்மானமா சொல்லிவிடுவான்.
என்னதான் அவங்க யாருமே பார்த்தது இல்லையே.
அதனால பொய் சொல்லி கல்யாணம் செய்துக்கணுங்கிறியா?
அதெல்லாம் உங்களுக்கு ஏன்? நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்னா சேரணுமா வேண்டாமா?
சேரணும்.
அப்போ என் வழியில என்ன விட்டுருங்க, அவ்வளவுதான்.
இதனால புதுசா ஏதாவது தகராறு வந்துருச்சுன்னா?
ஒரு தகராறு வராது. மெட்ராஸ் இருக்கிற நம்ம வீடு காலியா தானே இருக்கு. நான் அங்க போய் தங்கிக்கிறேன். எப்படியாவது மாலதிக்கு எனக்கு கல்யாணத்தை நிச்சயம் செஞ்சுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை நடத்தி வைங்க அம்மா. அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிற விரோதம் போய் ஒண்ணு ஆயிடுவோம்.
என்னவோப்பா, எல்லாம் சொன்னபடியே செஞ்சா நல்லா தான் இருக்கும்.
ரவி பையா, என் தங்கச்சி மகளை நீ கல்யாணம் செய்துக்கிட்டா எனக்கு பரம திருப்தி.
Madam, M S W ninety four fifty nine காரை நீங்க தானே ஓட்டிட்டு வந்தீங்க?
ஆமா.
என் மேல சேட்ட வாய் அடிச்சுட்டு வரீங்களே, உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
என்ன கேட்டீங்க?
I am sorry, என்ன மன்னிச்சிருங்க, நான் வேற யாரோ நினைச்சேன். உங்க பேர் மாலதி தானே? என் பேர் ரவி.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா சொல்லித்தான் தெரியும். சத்தியமா என் பேர் ரவி தான்.
ஐயோ, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் தான் கேட்டேன்.
அது வந்து உங்க முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அஞ்சு நிமிஷம் நீங்க இங்கே இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
அப்படியா? ரொம்ப thanks. நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
ஏன் இப்படி போர் அடிக்கிறீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல உங்க போட்டோவை பார்த்தேன். விளையாட்டு போட்டியெல்லாம் நீங்க முதல் பரிசு வாங்குறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நான் பரிசு வாங்கினா நீங்க ஏன் பெருமை பண்ணா?
இது வந்து இந்த பாரத நாட்டு பெண்மணிகள் எதுலையுமே முன்னணிக்கு வந்துட்டு இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்ல வந்தேன். ஆமா, உங்களுக்கு ரேஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
அத பத்தி உங்களுக்கு என்ன?
சார், யாருமே சரியா சொல்ல மாட்டேன்றாங்க. இந்த ரேஸ்ல எந்த குதிரை ஜெயிக்கும்?
சனீஸ்வரன்.
சனீஸ்வரன்.
மிஸ் மாலதி, மிஸ் மாலதி, உங்களை பார்த்த உடனே எனக்கு என்ன பேசுறது என்ன பேசக்கூடாது ஒண்ணுமே தெரியல.
சனீஸ்வரன் அஞ்சு டிக்கெட் வின்னு.
மிஸ்டர், நீங்க சொன்ன சனீஸ்வரன் ஜெயிச்சிடுச்சு, திருப்தியா? எங்க அப்பாவுக்கு ஏன் கரெக்டா டிப்ஸ் கொடுத்தீங்க?
யாரு உங்க அப்பா? என்ன டிப்ஸ் எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்களே. எந்த குதிரை ஜெயிக்கும்னு எங்க அப்பா கேட்டப்போ சனீஸ்வரன் சொன்னீங்க.
அவர்தான் உங்க அப்பாவா? Very good, very good.
என்ன வெரி குட்? ஸ்டேஜ் பைத்தியம் பிடிச்சாலே எங்க அப்பாவுக்கு கரெக்டா சனீஸ்வரன் டிப்ஸ் கொடுத்து கெடுக்குறீங்க.
அட கடவுளே, சனீஸ்வரங்கிறது ஒரு குதிரை பேரா?
ஆமா.
உங்க அப்பா ரேஸ்க்கு வர்றது பிடிக்கலன்னா நீங்க எதுக்காக கூட வர்றீங்க?
அவர் இங்க வர்றது நிறுத்த என்னால முடியல. அதனால ஒரு நாளைக்கு ஒரு குதிரை மேலதான் பந்தயம் கட்டணும்னு கண்டிஷன் போட்டிருக்கேன். அதுபடி நடந்துக்கிறாரா இல்லையான்னு பார்க்கதான் நான் இங்க வரேன்.
சார் சார் நீங்க சொன்ன குதிரை ஜெயிச்சு போட்டாரு. எனக்கு மூவாயிரம் ரூபாய் லாபம். ஆமா சார், எப்படி இவ்வளவு கரெக்டா சொன்னீங்க?
அதெல்லாம் வந்து ரவி.
ஆமா, உங்க பேர் என்ன? என் பேர் சின்னத்தர, என் பொண்ணு பேர் மாலதி. நீங்க அவசியம் எங்க வீட்டுக்கு வரணும்.
உங்க வீட்டு விலாசம் சார்?
இந்தாங்க இந்தாங்க.
கொடுங்க கொடுங்க.
ம், உங்களுக்கு ஏத்த சிநேகிதர் கிடைச்சிருக்காரு. இனிமே உங்க ரேஸ் பைத்தியம் தலைக்கேற போகுது.
அப்படி எல்லாம் பேசாதம்மா. மிஸ்டர் ரவி, இன்னொன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவசியம் வீட்டுக்கு வாங்க
சார். நான் மெட்ராஸ் வந்திருக்கிறதே அது வந்து சார், நீங்க கூப்பிடா போனாலும் நிச்சயமா உங்க வீட்டுக்கு வருவேன் சார்.
அப்ப நாங்க வரட்டுமா?
சரி சார்.
அம்மா வா.
வர்றேன் மிஸ்டர் சனீஸ்வரன்.
சரி மிஸ் சனீஸ்வரி.